இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இருபத்தி ஐந்தாவது ஶ்லோகம். ஆவர்த்தனோ நிவிருத்தாத்மா சம்பிருத சம்பிரமர்தனஹ அகத்சம்பர்த்தகோ வன்னி ரணிலோ தரணீதரஹ. ஆவர்த்தனஹ ஆவர்த்தனஹ சம்சார சக்கரத்தை சுழற்றும் இயல்பினர். ஆவர்த்தின்னு சொல்லுவோம், ஒரு ஆவர்த்தி ரெண்டாவர்த்தி திருப்பி திருப்பி செய்யறது தான் ஆவர்த்தனஹா. திரும்பி திரும்பி வருவது ஆவர்த்தனஹா. ஸோ ஆவர்த்தனகா சம்சார சாகர சக்கரத்தை சுழற்றும் இயல்பு உடையவர் ஆவர்த்தனகா. நிவிருத்தாத்மா சம்சார பற்றில்லாத சொரூபமுடையவர். நிவிருத்தன விலகி இருப்பவர், பற்றுக்களிலிருந்து விலகி இருப்பவர், இவர் சம்சார பற்றில்லாதவர் அப்படின்னு எழுதியிருக்கார். நிவிருத்தாத்மா. சம்விருதஹா சம்விருதஹா அவித்தையால் மறைக்கப்பட்டிருப்பவர். ஆவிருத்தகான கவர் மறை மறைக்கப்பட்டிருக்கிறது. விருத்தகான மறைக்கப்பட்டிருக்கிறது. சம்விருத்தகா மறைக்கப்பட்டவர், அவித்தையால் அஜ்ஞானம் என்கிற திரையினால் மறைக்கப்பட்டவர். சம்பிரமர்தனா சம்பிரமர்தனா அப்படின்னா ருத்ரன் யமன் முதலிய வடிவங்களில் உலகில் உலகை சம்ஹரிப்பவர். சம்பிரமர்தனா அழிப்பவர்னு சாதாரண அர்த்தம். எப்படி அழிக்கிறார்? பலவிதமான உருவங்களில் இருந்து உலகத்தை அழிக்கிறார், சில சிஸ்டங்களை அழிக்கிறார்னு புரிஞ்சுக்கோங்க. சம்பிரமர்தனா. அகத்சம்பர்த்தகாய நமஹ. அகத்சம்பர்த்தகாய நமஹ. இதுல விசேஷமா அகஹான்னா பகல், சம்பர்த்தகாயனா வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு தெரியும் இப்ப சயின்டிபிக்கா நம்ம நம்மளோட விஞ்ஞான அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப என்னன்னா, சூரியன் முதல்ல நியூசிலாந்துல முதல் முதல்ல சூரியன் தெரிகிறது. அப்படியே அந்த பகல் பிரிவடைந்து விரிவடைந்து ஆஹ் மேற்கு நோக்கி நகர்ந்து உலகத்தை முழுவதும் ஆக்கிரமித்துக் கொள்கிறது சூரிய வெளிச்சம் பகல் என்கிற அந்த பொழுது. அதான் அகத் சம்பர்த்தகாய. இந்த இந்த மா சம்பர்த்தன பகல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு இடத்திலிருந்து ஒரு இடம் போயிட்டே இருக்கு பாருங்க. இதற்கு காரணமான சூரியனை சொல்லுகிறார் அகத் சம்பர்த்தகாய நமஹ அப்படின்னு சொல்லுவோம். அககான்னா பகல் ஞாபகம் வச்சுக்கோங்க. பகல் மாறிக்கொண்டே இருக்கிறது. பகல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணமான சூரிய வடிவினர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பராசர பட்டர் எழுதுகிறார், பகல் முதலிய பிரிவுகளோடு கூடிய காலச்சக்கரத்தை உருட்டுகிறவர் அகச்சம்பர்த்தகாய நமஹ. அத்தகாயங்கிறதுனால அதை உருட்டுகிறவர், மாற்றிக்கொண்டே இருக்கிறதுனால சொல்றார். வன்னையே வன்னி யாகங்களில் அடிப்படும் யாகங்களில் அளிக்கப்படும் அவிசை தேவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் அக்னி வடிவினர். வன்னின்னா அக்னி தான், இதெல்லாம் ஸ்பெஷலா எழுதியிருக்கா. யாகங்களில் வளர்க்கப்படும் அக்னி அது. அந்த அக்னியுடைய காரியம் என்ன? நாம் எந்த தேவர்களுக்காக இவைகளை வழங்குகிறோமோ அந்த தேவதைகளுக்கு தேவர்களுக்கு இந்த அபிசை எடுத்து செல்லும் அக்னி வடிவனாக இருப்பவர் அக்னி. அவன்னின்னு இருக்கார். அனிலகா காற்று, காற்று வடிவனர். ஒரு இடத்தில் நிலையில்லாதவர், எல்லா இடத்திலும் போயிட்டே இருக்கிறதுனால கா காற்று வடிவினர். அனைத்தும் தன்னிடம் ஒடுங்குவதால் எல்லாம் அவற்றை ஒடுங்கியிருக்கான். தான் ஒடுங்குவதற்குரிய இடம் இல்லாதவர். தான் காத்து எங்கெங்கெல்லாம் போயிட்டே இருக்கும் இல்லையா, அது என்ன அர்த்தம்னா காத்துக்கு ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை, இவருக்கும் ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா இவரிடம் எல்லாம் ஒடுங்கி இருப்பதால் இவர் ஒதுங்குவதற்கு இடமில்லாதவர். அதனால் அது அல்லது ஒன்றையும் கிரகிக்காதவர் அல்லது அனைத்தையும் உயிர் உயிர் உயிர்ப்பிப்பவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். அனிலா, அனிலான காற்று ஒரு இடத்தில் நிலையில்லாதது. இவர் எல்லாம் இவற்றுள் ஒடுங்கி இருப்பதால் இவர் ஒடுங்குவதற்கு இடம் இல்லை. அதனால் காற்று போல் இங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார். அதனால் அனிலகா. தரணி தரஹா ஆதிசேஷனாகவும் வராகமூர்த்தியாகவும் பூமியை தாங்குகிறவர். தரணினா பூமி, தரஹானா அதை தாங்குகிறவன். ஸோ இவன் அடிஷனல் அர்த்தம் எழுதியிருக்கான். ஆதிசேஷன் போலவும் வராகமூர்த்தியாகவும் இருந்து இந்த பூமியை தாங்குகிறவர் இப்படிங்கிறது. இதான் இருபது ஸ்லோகம் இருபத்தி ஐந்து. திருப்பி ஸ்லோகத்தை படிக்கிறேன். ஆவர்த்தனோ நிவிருத்தாத்மா சம்பிருத சம்பிரமர்தனா அகத்சம்பர்த்தகோவன் அனிலோ தரணீதரா. ஓம் நமோ நாராயணாய.